சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ இத்தனை காலமாக என்னிடம் எதை ஆசைப்பட்டு கேட்டுக்கொண்டு இருந்தாய்? என்னை சுற்றி இருக்கும் அனைவருக்கும் அவர்கள் ஆசைப்பட்டவாறு வாழ்க்கை அமைகிறதே, ஏன் சாயப்பா எனக்கு மட்டும் நான் ஆசைப்படுகின்ற வாழ்க்கை கிடைக்க மாட்டுள்ளது என்று கேட்கிறாய். என் அன்பு குழந்தையே, அது அது அந்தந்த நேரத்தில்தான் கிடைக்கும். எந்த ஒரு விஷயம் கிடைக்க தாமதமாகிறதோ அந்த ஒரு விஷயம்தான் நிலையாகவும் நிரந்தரமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும் என்று புரிந்து கொள். கூடிய விரைவில் நீ ஒருவரை காண்பாய், அவர்தான் உன் வாழ்க்கையாக மாறுவார். நீ எவ்வாறு எல்லாம் உன் வாழ்க்கையை மாற வேண்டும் என்று நினைத்தாயோ உனக்கு பிடித்தவாறு எல்லாம் அந்த ஒருவர் உன் வாழ்க்கையில் வந்து உன் வாழ்க்கையை இன்னும் அழகாக மாற்றப் போகிறார். நீ நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டாய். அந்த அளவிற்கு உன் மேல் அன்பாகவும் பாசமாகவும் உன் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாக பார்த்து கொள்ளும் ஒரு நபரை நீ கூடிய விரைவில் காண்பாய். அவரை பார்த்த பின்பு நீ என்னிடம் கண்டிப்பாக நன்றியை தெரிவிப்பாய். நான் ஆசைப்பட்டதை விட ஒரு மடங்கு அதிகமாகவே நிறைவேற்றி விட்டீர்கள் என்று. உன் வாழ்க்கை அழகாக மாறப்போகிறது. அழகான பூந்தோட்டம் போல் என் பிள்ளையின் முகத்தில் அந்த சந்தோஷத்தை நான் காணப்போகிறேன். நீ காணப்போகும் அந்த ஒருவர் கண்டிப்பாக உனக்கு நான் அனுப்பியவராகத்தான் இருக்கும். நீ எப்படியெல்லாம் ஆசைப்பட்டாயோ அப்படியெல்லாம் அந்த ஒருவர் உன் வாழ்க்கையில் இருப்பார். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உங்களது வாழ்க்கை உங்களது இரு வீட்டார் சம்மதத்துடன் நன்றாக தொடங்கும். எதை நினைத்து வருந்தாதே. உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். இனி உனக்கு நடக்கப் போகும் அனைத்து காரியங்களும் ஜெயமே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.